ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, நம்முடைய தாய் திருச்சபை என்று புனித கன்னி மரியா திரு அவையின் அன்னை என்று இந்த நாளை கொண்டாடுகின்றது. மிக முக்கியமான ஒரு செய்தியை ஆண்டவர் நமக்கு இன்று நாளிலே கொடுக்க இருக்கின்றார். தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாசகங்களை பார்க்கின்ற பொழுது சற்று ஆப்ஷனில் இருக்கிற வாசகத்தை மையப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையாலும் பார்க்கின்ற பொழுது தாய் அன்னை மரியாள் திரு அவையின் அன்னை என்று சொல்லுகின்ற பொழுது யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்திலே வாசிக்கப்பட்ட இந்த இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தைந்து முடிய உள்ள வசனங்களை பார்க்கின்ற பொழுது இதுதான் சிறந்த ஒரு பொருத்தமான வாசகமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக எப்பொழுது ஆண்டவருடைய விலாவை ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்டதோ அங்கே ஆண்டவருடைய உடலிலிருந்து தண்ணீரும் இரத்தமும் புறப்பட்டு வந்தது. அதிலிருந்து தான் திரு அவையின் அருட்சாதனங்கள் உண்டாக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஆண்டவருடைய திரு விழா திறக்கப்பட்டதிலிருந்து திருச்சபை பிறந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்த தாய் மரியாவும் அவருடைய சகோதரி மரியாவும் மகதல மரியாவும் அங்கே கூடியிருந்தார்கள். அடுத்தது யார் ஒருவர் ஈட்டியால் குத்தினாரோ அவரே சாட்சியாகவும் நிற்கிறார் என்றால் புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய தாய் அன்னை மரியாள் திருச்சபையின் தாயாகவும் நம் அனைவருக்கும் தாயாகவும் இருக்கின்றார். திருச்சபைக்கு மட்டும் தாய் அல்ல. திருச்சபை என்றால் என்ன புரிந்து கொள்ளுங்கள். அது அதனுடைய ரகசியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருச்சபை என்றால் வேறு ஒன்றும் அல்ல, அந்த ஒரு பில்டிங் திருச்சபை கிடையாது, அல்லது இந்த ஸ்ட்ரக்சர் வந்து திருச்சபை கிடையாது. மாறாக திருச்சபை என்றால் நாம் ஒவ்வொருவரும் தான் திருச்சபையாக இருக்கிறோம். எனவே ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கூட்டை திருச்சபையாகவும் அழைக்கப்படுகிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் திருச்சபையின் உறுப்பினர்களாகவும் இருக்கின்றோம், திருச்சபையின் அங்கத்தினராகவும் இருக்கிறோம் என்றால் நமக்கு எல்லோருக்கும் தாயாக இருப்பது நம்முடைய தாய் அன்னை மரியாள். புரிந்து கொள்ளுங்கள் பிள்ளைகளை, நாம் அனைவரும் அன்னை மரியாளை சார்ந்தவர்களாக வாழ வேண்டும். நாம் அனைவருக்கும் தாய் மரியாவே தாயாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய அன்பு சீடரை பார்த்து இவரே உன் தாய் என்று சொல்லுகின்றார். புரிந்து கொள்ளுங்கள், அந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். எப்பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லுகிறாரோ அன்று முதல் அந்த நொடி பொழுதிலிருந்து அன்னை மரியாள் நமக்கு தாயாகவும் திருச்சபைக்கு தாயாகவும் திருச்சபை ஏற்படுத்தி விட்டார், நமக்காக ஒப்படைத்து விட்டார். தாயை, அவருடைய தாயை நமக்காக ஒப்படைத்து விட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இதை இன்னும் ஆழமாக சிந்திக்க ஒரு பகுதியை தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்திலே இருபதாவது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து தியானித்தால் உங்களுக்கு புரியும். தொடக்க நூல் மூன்று இருபதிலே, மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் உயிருள்ளோர் எல்லோருக்கும் அவளே தாய் என்று அந்த வசனமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மண் தன் மனைவி ஏவாள் ஏவாள் வழியாக இங்கு இங்கே ஒரு செய்தியை ஆதாம் நமக்கு கொடுக்கிறார். உயிருள்ளோர் எல்லாருக்கும் அவளே தாய். இப்பொழுது யோசித்து பாருங்கள், நமக்கெல்லாம் உயிர் இருக்கா இல்லையா? அப்ப நமக்கு யாரு தாய்? ஏவாள் தாயா, மரியாள் தாயா? இயேசு இவரே உன் தாய் என்று சொல்லிவிட்டார். திருச்சபைக்கு தாயாக இருக்கிறார் என்று நம்முடைய விசுவாசம் பாரம்பரியம் கற்றுக் கொடுக்கிறது என்றால், அப்ப இந்த தொடக்க நூலில் கூறப்பட்டுள்ள இந்த வசனம் நமக்கு என்ன செய்தியை கொடுக்கிறது? உயிருள்ள அனைவருக்கும் அவளே ஏவாளே தாயாக இருக்கிறார் என்றால், இந்த உயிருள்ள மனிதர்கள் யார், அல்லது இந்த உயிருள்ளவர்களை யாரை இங்கே குறிப்பிட்டு சுட்டி காட்டப்படுகிறது என்றால், அதற்கு முந்தின ஒரு வசனத்தை நீங்கள் வாசித்தால் பார்க்க முடியும். தொடக்க நூல் மூன்று பத்தொன்பதை வாசித்தால் உங்களுக்கு தெரியும். நீ அது ஆதாமு அந்த இவரை பார்த்து சொல்கிறார், நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உன் உணவை உண்பாய், நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். அடுத்ததுதான் ஏவாளை பற்றி வருகிறது. மண்ணாய் இரு மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றால் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இந்த மண்ணிலிருந்து உண்டாக்கப்படுகின்றவர்களுக்கு தாய் ஏவாள். ஆனால் விண்ணகத்திலிருந்து பிறக்கின்றவர்கள் அல்லது விண்ணகத்திற்கு பிறக்கின்றவர்களுக்கு தாய் அன்னை மரியாள். அப்போ நம்ம மண்ணகத்தை மண்ணகத்தில் பிறந்தவர்கள் என்றால் நமக்கு பிராக்டிக்கலாக ஏவாள் தாயாக வருகின்றார். நாம் விண்ணகத்திற்கு பிறக்கிறோம் அல்லது விண்ணகத்திலிருந்து வந்து வந்தவர்கள் என்றால் நமக்கு தாய் அன்னை மரியாள். அப்போ நம்ம யாரை தாயாக வைத்திருக்க போகிறோம்? ஏவாளை தாயாக வைத்திருக்க போகிறோமா அல்லது மரியாளை தாயாக வைத்திருக்கிறோமா? நாம் ஏவாளை சார்ந்து இருக்கிறோம் என்றால் ஏவாள் எப்படி பலவீனம் உடையவளாக பாவத்தில் சிக்கிக் கொண்டார்களோ அதே போன்று நாமும் பாவத்தில் சிக்கிக்கொண்டு இருக்கிறோம் என்றால் நாம் இந்த மண்ணகத்தை சார்ந்தவர்கள், சாதாரண அற்ப மனிதர்கள், பாவத்தோடு பிறக்கின்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஒருவேளை நாம் நம்முடைய விசுவாசத்தினால் பாவத்தை எல்லாம் கடந்துவிட்டு பாவமே வேண்டாம், தீமைகளை வேண்டாம், தீய சிந்தனைகளை நமக்கு வேண்டாம், நாம் கடவுளை சார்ந்தவர்கள், கடவுளுக்குரியவர்கள், கடவுளை பிள்ளைகள் என்று நினைத்தால், நாம் விசுவசித்து நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொண்டால் நாம் விண்ணகத்திற்குரியவர்கள், இந்த மண்ணகத்துக்கு உரியவர்கள் அல்ல. எனவே நம்முடைய வாழ்விலே நாம் தயாரிப்பு செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் நாம் இந்த மண்ணகத்திலே பிறந்ததே தயாரிப்பு செய்து விண்ணகத்திற்கு செல்வதற்காக தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே ஏற்கனவே நம்முடைய பாவ பழைய கணக்கு இருக்கிறது. இந்த மண்ணகத்திலே வாழ்ந்து மீண்டும் மீண்டும் பாவ கடனை சுமைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டாம். எனவே நம்முடைய தாய் அன்னை மரியாவிடம் தஞ்சம் புகுவோம். அன்னை மரியாள் நமக்கு கற்றுக் கொடுப்பார், கரம் பிடித்து வழிநடத்துவார். ஆமேன்.